இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாதம்.
ஆவி பறக்குதா?
சுவையான மோர் குழம்பு.
மோர் குழம்பா?
ஆமாம், வெண்டைக்காய் போடாத மோர் குழம்பு.
ஓ,
இப்படியும் செய்யலாம்.
இப்படியும் செய்யலாம்.
அடுத்து வெண்டைக்காய் வதக்கல்.
வெண்டைக்காய் வதக்கல்.
ஆமாம், மோர் குழம்புக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
அப்புறம் பேட் அப்பளம், மோர் மிளகாய்.
மோர் மிளகாய்.
அடுத்து லெமன் ஊறுகாய். இன்னைக்கு இதான் ஸ்பெஷல். சாப்பிடலாமா?
சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட்டு பாருங்க. இங்கே என்ன கையை இப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு. வெண்டைக்காய் வதக்கல் சாப்பிடலாம். மோர் குழம்பு சூப்பராக இருக்குது, வெண்டைக்காயும் சூப்பராக இருக்குது.
ஓகேம்மா, நல்லா சாப்பிடுங்க.
எல்லாமே நல்லா இருக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய்.